ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ABM TV நேயர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையின் காலம். கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். ஆருயிர் அன்பர் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுவர. ஆருயிர் அன்பர் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுவர. அனுதினமோ வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. அனுதினமோ வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். அன்பின் அகலம் நீளம் உயரமோ ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். அன்பின் அகலம் நீளம் உயரமோ ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்தே நிறுத்தினார் அவசுதராய். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்தே நிறுத்தினார் அவசுதராய். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போ. இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நான் பெற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நான் பெற்றிடவே. விசுவாசத்தில் நிலைத்திடுவோம், அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திடுவோம், அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையும் வைத்தியராய். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையும் வைத்தியரா. இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவின் மரணத்தோடு நியாயப்பிரமாணத்தின் காலம் முடிவடைந்து கிருபையின் காலம் ஆரம்பமாகிறது. யோவான் 1:16-17. மனிதன் விசுவாசத்தில் நிலைத்திருந்து சிலுவையில் மரித்த இயேசுவை ஏற்றுக்கொள்வானோ என சோதிக்கப்படுகிறான். ஜனங்களுக்கு இன்னும் பல உபத்திரவங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. இவைகளிலிருந்து மீட்பு கல்வாரி சிலுவையில் மட்டுமே. இப்பொழுது நடப்பது கிருபையின் காலம். எபேசியர் 5:16. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். தன் மகனின் கையில் ஏற்பட்ட சிறிய வெட்டுக்காயம் உயிர் ஆபத்துக்கு ஏதுவல்லாதது என்பதை அறிந்த போதும் அவன் தாயார் கலக்கமடைந்தாள். வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அநேகர் இருந்த போதும் அவளுடைய எண்ணமெல்லாம் என் மகனுக்கு கால தாமதமின்றி சிகிச்சை நடைபெற வேண்டும் என்பதாக இருந்தது. அவளுடைய பதற்றம் அந்த சிகிச்சை நிலையத்தில் உள்ள யாவருக்கும் தெளிவாக தெரிந்தது. அவள் சிகிச்சையை முடித்து அறையிலிருந்து வெளியே வரும்போது கடும் ஆஸ்துமா வியாதியினால் உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் சிறு பையனின் தாயாரின் கண்ணீரை கண்டாள். இப்போது இவள் பதட்டம் எல்லாம் அகன்று மற்ற பையன் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறானே, ஆனால் அந்த சின்ன விஷயத்துக்காக மிகவும் சுயநலமாக இருந்தேன் என்று மன வருத்தம் அடைந்தாள். சில வேளைகளில் மனிதர்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது தங்களுக்கு நோய் இருக்கிறது என்று கூறிக்கொள்வார்கள். அப்படி நோயின் தாக்கத்தை அறியாமலும் தங்கள் உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் பல நோயாளர்களின் வேதனையும் அறியாதிருக்கிறார்கள். எங்கள் நாட்டில் குழப்பங்கள், எங்கள் வீட்டில் குழப்பங்கள் என்று கூறும் சிலர் உண்மையான யுத்தம் என்றால் என்ன, அகதியாய் இருப்பது என்றால் என்ன, யுத்தத்தின் பாதிப்பென்றால் என்ன என்று அறியாமல் இருக்கிறார்கள். இதுபோல் எங்களுக்கும் சில கஷ்டம் என்றும் கூறும் சிலர் உண்மையான வறுமை என்றால் என்ன என்பதை உணராமல் இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, எந்த கடினமான சூழ்நிலையும் கிறிஸ்துவை சார்ந்து வாழ்பவர்களை மேற்கொள்ள முடியாது. வேதத்தில் காணும் பாத்திரங்கள் ஒவ்வொருவர் வழியாக நாம் அறிகிறோம். இன்று பல நாடுகளிலே கர்த்தரின் பணிக்காக திறந்த வாசல் உண்டு. அந்த நாடுகளிலே ஏற்படும் சில எதிர்ப்புகளையும் ஏளனங்களையும் கண்டு சோர்ந்து போய் தேவ பணி செய்வதற்கு இன்று சூழ்நிலைகள் கடினமாக இருக்கின்றது என நாங்கள் கூறுவோமாக இருந்தால் இருளின் நாட்கள் வரும்போது என்ன கூறுவோம்? எனவே இக்கிருபையின் நாட்களை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். கர்த்தாவே, அனுகிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். சங்கீதம் 69:13. தேவனுடைய இரக்கமும் அனுகிரகமும் உங்களை சூழ்ந்திருக்கிற காலம்தான் இந்த கிருபையின் காலம். கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். இயேசு சொன்னார், அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன். 2 கொரிந்தியர் 6:2. இது குறித்து வேதாகமத்தை வாசித்து பாருங்கள். பஞ்ச காலம் வருவதற்கு முன்பாக கர்த்தர் அனுகிரகத்தின் நாட்களை கட்டளையிடுகிறார்.
எகிப்திலே 7 ஆண்டுகள் கொடிய பஞ்சம் வருவதற்கு முன்பாக 7 வருடங்கள் முழுமையும் பூரணமாய் இருந்தன. அந்த அனுகிரக காலத்திலே யோசேப்பின் ஆலோசனையின்படி பார்வோன் தனக்கு களஞ்சியங்களை கட்டி தானியங்களை சேர்த்து வைத்து கொண்டான். அந்த அனுகிரகத்தின் காலத்தை பார்வோன் பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்திருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். அவனும் அவனுடைய ஜனங்களும் அழிந்து போயிருப்பார்களே. அனுகிரக காலத்தை தாண்டி பஞ்ச காலம் வருகிறது. தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்கக்கூடாத பஞ்சத்தை அனுப்புவேன் என கர்த்தர் அறிவித்திருக்கிறாரே. ஆமோஸ் 8:11. ஆகவே இந்த அனுகிரக காலத்திலே ஆத்மாவுக்கு தேவையான இரக்கத்தையும் கிருபையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. நாட்கள் பொல்லாதவைகளால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருமுறை ஒரு வாலிபன் எதிர்பாராதபடி ஒரு கொலை வழக்கில் சிக்கி கொண்டான். நீதிமன்றம் அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. ஆனால் அந்த தேசத்தின் கவர்னர் அவனுடைய மனுவை பரிசீலித்து, அவனுடைய கருணை மனுவை பரிசீலித்து அவன் குற்றமற்றவன் என்பதை அறிந்து அவனை விடுதலையாக்கும் பத்திரத்தை கைகளில் எடுத்து கொண்டு அவனை காணும்படி சிறைச்சாலைக்கு சென்றார். அது அந்த வாலிபனுக்கு கிடைத்த அனுகிரகத்தின் நாட்கள், கிருபையின் தருணம். ஆனால் அவனை அது அறிந்து கொள்ளாமல் போதகரை போல வந்திருந்த அந்த கவர்னரை பார்த்து கோபத்துடன் எரிந்து விழுந்தான். தன் மனக்கசப்பை எல்லாம் அவர் மேல் பொழிந்தான். வெளியே போ, நான் உன்னோடு பேச விரும்பவில்லை என்று சொல்லி அவர் கையில் இருந்த பேப்பரை பிடுங்கி கிழித்தான். அந்த கவர்னரோ மிகுந்த துக்கத்தோடு வீடு திரும்பினார். சிறை அதிகாரிகள் அந்த வாலிபனிடம் வந்து, நீ ஏன் அவர் அப்படி தகாத வார்த்தையினால் பேசினாய்? அவர் கவர்னர் அல்லவா? உன்னை மன்னிக்கும்படி மன்னிப்பு பத்திரத்தை கொண்டு வந்தார் அல்லவா என்றார்கள். முடிவில் அவன் தூக்கு கயிறை நோக்கி நடந்தபோது துக்கத்தோடு, நான் என் கொலை குற்றத்துக்காக அல்ல, எனக்கு கிடைத்த அனுகிரக தருணத்தை புறக்கணித்தபடியினாலே மரிக்கிறேனே என்றானாம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்க நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். ஏசாயா 53:3. நாம் இந்த ஆண்டவர் கொடுத்த கிருபையின் காலத்திலே அவரை பற்றி கொண்டு அவருக்காக உண்மையாக இருந்து இந்த அனுகிரக காலத்தை தேவனுக்கு பயந்து வாழ்வோமானால் தேவன் இந்த கிருபையின் காலத்தை நமக்கு ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துவார். அதை உணர்ந்து கொண்டு நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்போமா? ஆண்டவர் நம்மோடு இருப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா.